நாட்டுப்புற இசையில் கத்தோலிக்க திருப்பலி பாடல், காணிக்கை பாடல். தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான் நான்னே. தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நாம் நானே தான்னே நானே. சாரமற்ற உப்பாக ஒரு நாளும் வாழாமல் சாரமுள்ள உப்பாக வாழ்வோம் நாமே. சாரமற்ற உப்பாக ஒரு நாளும் வாழாமல் சாரமுள்ள உப்பாக வாழ்வோம் நாமே. பொருளற்ற வாழ்வாக ஒரு நாளும் வாழாமல் புளிக்காரமாயென்றும் வாழ்வோம் நாமே. பொருளற்ற வாழ்வாக ஒரு நாளும் வாழாமல் புளிக்காரமாயென்றும் வாழ்வோம் நாமே. தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நானே. உலகிற்கு இருளாக ஒரு நாளும் வாழாமல் இருளகற்றும் ஒளியாக வாழ்வோம் நாமே. உலகிற்கு இருளாக ஒரு நாளும் வாழாமல் இருளகற்றும் ஒளியாக வாழ்வோம் நாமே. சுயநலமாய் சுகம் தேடி ஒரு நாளும் வாழாமல் அயலாரும் நலம் காண வாழ்வோம் நாமே. சுயநலமாய் சுகம் தேடி ஒரு நாளும் வாழாமல் அயலாரும் நலம் காண வாழ்வோம் நாமே. தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நானே. தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நனம் நான்னான்னே தான்னே நானே.